மூல நட்சத்திரத்துல சிறப்பு என்ன சாமி?
நூறு அஸ்ட்ராலஜரை பார்த்துட்டேன் சாமி, இவங்க சொன்னது எதுவுமே எனக்கு நடக்கல அப்படின்னா மூலம் ஒன்னாம் பாதத்தில் ஏதோ ஒரு கிரகம் இருக்கிறது. மூலம் ஒன்று கடுமையான கர்ம நட்சத்திரம். கோபத்தின் உச்சம், எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நான் இந்த ஊரையே காலி பண்ணிடுவேன் அப்படிங்கிற அந்த கோபத்தின் உச்சமும் இந்த மூலத்திடம் இருக்கிறது. பிறரை வந்து சாப்பிட வச்சு பிறரை வந்து சந்தோஷப்படுத்தி பார்க்கறதும் இவங்க தான். ஒரு வேலையை நம்பி இவங்க கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அந்த வேலையை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் இவங்களுக்கு தூக்கம் வராது. நான் அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்க வந்துருச்சுன்னா வாழ்க்கை கீழே வந்துடும். அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, கடன், நோய், எதிரி, இது மூணு தான் சாமி ஒரு மனிதனை வாழ விடாமல் செய்கிறது. தனுசு ராசிக்கு அதிபதி யாரு? குரு. இந்த குரு போய் அஸ்தத்துல உட்காந்துட்டாருன்னா வாழ்நாள் முழுவதும் அடி அடி. மூலம் நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நின்றாலும் காட்டு வீர ஆஞ்சநேயர் உங்களுக்கு கை கொடுப்பார். உணவு இல்லாதவர்கள், ஏழைகள், இந்த மாதிரி ஆசிரமங்கள் நடத்துவது அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். வாழ்க்கையில வந்து உங்களுக்கு வளமே கொடுக்கும். அப்ப இந்த பொருளாதாரத்திலிருந்து மேலே வரணும், உடல் பிணியிலிருந்து மேலே வரணும், எதிரிகள் இல்லாமல் மேலே வருவதற்கு இந்த கோயில்கள் வந்து உங்களுக்காக கை கொடுக்கும். உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அந்த வேண்டுதலை கொண்டு போய் அதை கட்டிட்டு வந்துடணும். உங்கள் வேண்டுதல் நிறைவேறிய பிறகு அந்த டோக்கனை கொண்டே கொடுத்தீங்கன்னா அதே தேங்காய் எடுத்து உங்ககிட்ட கொடுப்பாங்க. அதை நீங்க வந்து
சுகமே சூழ்க சாமி.
சுகமே சொல்லுங்க சுவாமி. அனைவருக்கும் இனிய அன்பான வணக்கங்கள். bhakthi infinity நேயர்களுக்கு
மூல நட்சத்திரத்துல சிறப்பு என்ன சாமி?
மூல நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். மூல நட்சத்திரத்திலும் இந்த தனுசு ராசி மண்டலத்தில் இருக்கிறது.
ம்.
இந்த மூல நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் நம்ம ஜோடர்களுக்கும் நிறைய பிரச்சனை இருக்கிறது. அவ்வளோ சீக்கிரமாக கல்யாணம் ஆகிறதுக்கு விடுறதே கிடையாது. மாமனாருக்கு ஆகாது, மாமியாருக்கு ஆகாது, அவருக்கு ஆகாது, இவருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி பல மூல நட்சத்திரத்தை திருமணம் செய்யாமல் வைத்திருப்பதில் நமது ஜோதிடத்துறைக்கு பெரும் பங்கு இருக்கிறது. அப்படித்தான் அதை செய்தா அப்படின்னா அப்படி இல்லை.
ம்.
அதை வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதை வந்து எங்கேயோ யாரோ ஏதோ சொல்ல வந்து அது வேறு விதமாக மாறிவிட்டது. இந்த காக்கா உக்கார பனைமரம் விழுந்த கதையா இது எங்கேயோ யாருக்கோ ஏதோ ஒன்று நடந்திருக்கலாம். இதை அப்படியே அதை பிடிச்சிக்கிட்டு நமக்கு அந்த மாதிரி நடந்துருமோ அப்படிங்கிற பயத்திலேயே பல பேர் வந்து மூல நட்சத்திரத்துக்காரங்களை திருமணம் பண்ணிக்காம இருக்காங்க. நல்ல அறிவுடையவர்கள், திறமை உடையவர்கள், அழகுடையவர்கள், நல்ல புத்திசாலித்தனம் உடைய பல பேர் இன்னைக்கு திருமணமாகாமல் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதை வந்து ஜோதிடர்கள் வெளியில் அப்படி மறுக்கிற மாதிரி மறுத்தாலும் நீங்கள் ஜாதகத்துக்கு பொருத்தம் பார்க்கும்போது ஆ மூல நட்சத்திரமாக இது வேண்டாங்க அப்படின்னு அப்படியே சைஸாக சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தெல்லாம் முதல்ல நாம் வெளியில் வரணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே மூட நம்பிக்கையை கடைபிடிக்க வேண்டாம். நம்ம செஞ்சு பார்த்து நமக்கு அது வந்து செட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். moola nakshatram dhanusu rasi மண்டலம், கருவூல ராசி மண்டலம்னு பேர். தனுசு ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய மூணுமே கர்ம நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் மூலம் கடுமையான கர்ம நட்சத்திரம். இந்த moola nakshatram பார்த்தீங்கன்னா இவங்களும் இந்த கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருப்பது. கோவிலில் போய் குத்தகைக்கு எடுக்கிறது, கோவிலில் வேலை செய்கிறது, கோவில் நிலங்களை போய் உழுதுகிட்டு இருக்கிறது, கோவில் இந்த கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கோவில் நிலத்தை வந்து குத்தகைக்கு எடுத்துக்குவாங்க. கோவிலுக்கு வந்து எதாவது நெல் தானியம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. பிற்காலத்தில் அதெல்லாம் கொடுக்காம விட்டுறது, கோவிலில் போய் சேவை செய்வது, கோவிலில் போய் வேலை செய்கிறது, அந்த மாதிரி எல்லாம் முன்னோர்கள் இருந்திருப்பாங்க. அவர்கள் செய்த தவறுகள், கோவிலில் வந்து அர்ச்சகராக இருப்பது, தர்மகர்த்தாவாக இருப்பது, அந்த மாதிரியான விஷயங்கள். அதே போல் இந்த ஊர் தலைவராக இருப்பது, நாட்டாமையாக இருப்பது, இந்த நாட்டாமைக்கு கீழே இருக்காங்க பாருங்க, அந்த அரசருக்கு கீழே திவானாக இருப்பது, அதே போல் இந்த இளவரசர்கள் இளவரசிகள் அவங்களுக்கு கீழே அவங்களுக்கு பணிவிடை செய்வது, அரசாங்கத்தில் மந்திரியாக இருந்தவர்கள், அந்த மாதிரியான நபர்கள் எல்லாமே இந்த மூல நட்சத்திரத்தில் வந்து பிறக்கிறாங்க.
ம்.
இவங்க தான் அதுக்கு முன்னாடி இருந்தாங்க, அவங்களே திரும்ப வந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க அப்படிங்கிறது விஷயம். இவங்க அரசனாவதற்கு நிறைய முயற்சி பண்ணியிருப்பாங்க, தலைவராகிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணியிருப்பாங்க, எப்போவுமே செகண்ட் பொசிஷன்லேயே இருந்திருப்பாங்க. அந்த ஃபஸ்ட்டு பொசிஷன் வர்றதுக்கு நிறைய முயற்சி பண்ணியிருப்பாங்க. அந்த பிறவியில் நடந்திருக்காது. இப்போவும் அதே முயற்சியை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வர்ற கோபம் அதீதமானது. அதான் நம்ம பார்க்குறோம்ல, தலைவர் போய் ஸ்ரீலங்காவே எரிச்சிட்டு வந்தார் இல்லையா?
ம். ஆமா, ஆமா. ம்.
இந்த வாளை கொண்டு போய் நீங்கள் சொன்ன மாதிரி தண்ணியில் கொண்டு போய் வச்சிருக்கலாம், வேலையே முடிஞ்சு.
ம். ம்.
அவன் டென்ஷன் பண்ணான்றதுக்காக ஒரு ஊரையே கொளுத்தி விடுறது.
ம்.
எனக்கு கோபம் வந்துட்டா என்ன வேணால் செய்வேன் அப்படிங்கிறது மூலம். ஞானத்தின் எல்லையும் மூலம்.
ம்.
ஏன்னா ஆஞ்சநேயர் பயங்கரமாக திங்க் பண்ணி அந்த ஒரு கண்டேன் சீதையை அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையில் ஒட்டுமொத்தமாக புரிய வச்சார் பாருங்க, அது மூலம் கம்யூனிகேஷன்.
ம். ஆமா, ஆமா, ஆமா. கம்யூனிகேஷனோட எக் வெரி குட் எக்ஸாம்பிள்னா கண்டெயின் செய்து என்ற வார்த்தை.
ஆ ஒரே வார்த்தை.
ம். ஆமா.
நீங்கள் வந்து எத்தனை எதிர்பார்ப்புகள், எத்தனை கேள்விகள், ஒரே வார்த்தையில் பதில்.
ம்.
இந்த மாதிரி இவங்க வந்து ஒன் வேர்டில் பதில் சொல்லிடுவாங்க. அதுக்கெல்லாம் உண்டான ஞானம் இந்த மூல நட்சத்திரத்திடம் இருக்கிறது. அதே போல் கோபத்தின் உச்சம், எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் இந்த ஊரையே காலி பண்ணிடுவேன் அப்படிங்கிற அந்த கோபத்தின் உச்சமும் இந்த மூலத்திடம் இருக்கிறது. இவர்கள் எப்பொழுதுமே தான் நம்பர் ஒன் அப்படிங்கிற பொசிஷனை விட்டுட்டு பிறர் சொல்கிறத கேட்கறது அப்படிங்கிறது விஷயம். ஆஞ்சநேயர் ராமா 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 ராமான்ட்டே இருந்தார்.
ம்.
அவர் ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர்னு சொல்லலை.
ம்.
இன்னைக்கு ஊரில் இருக்கிற பல பேர் ஆஞ்சநேயர் பக்தராக இருக்கிறான். ஆஞ்சநேயரை போய் வழிபடுறோம், ஆஞ்சநேயரை போய் பார்க்குறோம். ஆனால் ஆஞ்சநேயர் ஸ்ரீராமர் தான் வழிபட்டுட்டு இருந்தார்.
ம்.
அப் ஒருத்தர் முள்ளை பிடிச்சாலும் முழுசாக பிடிக்கணும், அவ்வளோதான்.
ஒருத்தர் ஒரு பிடிச்ச ஒரு குரு. ம். ம்.
நீங்கள் யாரையோ ஒருத்தரை பிடிச்சிடணும், அந்த ஒருத்தர் காட்டுற வழியில் நீங்கள் போகணும்.
ம்.
உங்கள் வழி அப்படிங்கிறத நீங்கள் விட்டுறணும்.
ம்.
நான் யோசிக்கிறேன், நான் திங்க் பண்ணுறேன், நான் கரெக்டாக தான் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயம். ஒரு முடிவை மாற்றி மாற்றி எடுக்கிறது, திரும்ப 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 அந்த முடிவை மாற்றிக்கிட்டே இருக்கிறது, ஒரு ஒரு விஷயத்த பத்து டிசைனில் யோசிக்கிறது. நீங்கள் பத்து லட்ச ரூபா சம வருமானம் வந்துச்சுன்னா இவங்க பத்து லட்ச ரூபாய்க்கு செலவு வச்சுருக்கிறவங்க.
ம். ம்.
கிரெடிட் கார்டு, அந்த கார்டு, இந்த கார்டு, ஆடம்பர செலவுகள். கூட இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரொம்ப ஆடம்பரமாக இவங்க செலவு பண்ணுவாங்க. இவங்க கூட போனோம்னா டீ வாங்கி தர மாட்டாங்க, பிரியாணி வாங்கி தருவாங்க, சந்தோஷமாக சாப்பிட்டு வந்துடலாம்.
ம். ம்.
டீ கேட்டிங்கன்னா பிரியாணி வாங்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரியான நபர்கள். பிறரை வந்து சாப்பிட வச்சு பிறரை வந்து சந்தோஷப்படுத்தி பார்க்குறதும் இவங்க தான். ஏன்னா நீங்கள் ராமாயணத்தில் பெரும்பங்கு ஆஞ்சநேயருக்கு தான் உண்டு. ஏன்னா அவர் தான் தூது போனார், அவர் தான் வந்து சீதையை பார்க்க போனார். நிறைய விஷயம் நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் இல்லாத ஒரு ராமாயணத்தை உங்களால் படிக்கவும் முடியாது, கற்பனையும் செய்து பார்க்க முடியாது. அந்த மாதிரி அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறது. இந்த ஒரு ஒரு வேலையை நம்பி இவங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அந்த வேலையை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு தூக்கம் வராது. வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, திரும்ப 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 உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. எப்போவாவது ஒரு முறை நான் தான் அந்த வேலையை செய்கிறேன், என்னால் தான் இது நடக்குதுன்னு அவங்க நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து வாழ்க்கை கீழே வந்துடும்.
ம்.
நான் அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே வந்துருச்சுன்னா வாழ்க்கை கீழே வந்துடும். அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிறத நீ கேளு அப்படின்னு சொல்லும் பொழுது நூறு சதவீதம் அடுத்தவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தாதீர்கள். ஏன்னா இயற்கை உங்களுக்கு கொடுத்துருக்கிற கணவனே நல்ல கணவனாக தான் கொடுத்துருக்கோம், நல்ல மனைவியாக தான் கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
ஆனால் நம்ம அதில் உள்ளே போய் நான் சொல்கிறேன் நீ செய், ஒபே my order only அப்படின்னு சொல்லும் பொழுது தான் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வருகிறது.
ம்.
விட்டு கொடுத்து போகிறதான் சாமி வாழ்க்கை.
ம்.
நீங்கள் வந்து எதுவுமே ஒரு சமரசத்தில் விட்டு கொடுத்து போகிறது தான் வாழ்க்கை. நிறைய இடத்துல நானே கூட ராமாயணத்தில் யோசிச்சிருப்பேன், ஆஞ்சநேயர் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாமோ அப்படின்லாம் யோசிச்சிருப்போம். ஆனால் அதையும் சரி பண்ணுற ஆற்றல் அன்றைக்கி ராமர்கிட்ட இருந்தது.
ம். இருந்துச்சு. ஆமா.
அது வந்து குருநாதர் அப்படிங்கிற ஒரு விஷயம். நீங்கள் அன்பு செலுத்தினா ஒரு பிரம்மாண்டமான அன்பு செலுத்துவதும் இவர்களே. அப்படி நெஞ்ச பழந்து காட்டினா உள்ள ராமர் இருந்தார் இல்லையா, இன்னைக்கு வந்து பழந்து காட்ட முடியாது.
ம். ம்.
ஆனால் மூல நட்சத்திரக்காரங்க அடுத்தவங்க மீது அன்பு செலுத்தினா கண்மூடித்தனமான அன்பு. அதாவது அங்கே போய் ஆராய்ச்சியெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ம்.
இவர் நல்லவர், நம்பினா நம்பினதான், நம்பினா கடைசி வரைக்கும் அவர்கள் நல்லவர்கள். இவங்க யாரையாவது கெட்டவங்கன்னு டிசைட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, நமக்கு ஆகாது, இவங்களால வந்து நமக்கு இவங்க நமக்கு வேண்டாம், இவங்க வந்து அந்த முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படிங்கிற விஷயம் இவங்களுக்கு செட் ஆகும்.
ம்.
ஒரு ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தில் இந்த இன்டர்வியூக்கு போகும்போதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா,
First impression is the best impression.
ஆ அந்த முதல் முத முதல்ல போய் நம்ம எப்படி அணுகிறோமோ அதுதான் கடைசி வரைக்கும் அப்படின்னு.
ம்.
முதல்ல இவங்ககிட்ட நீங்கள் ஏதாவது தப்பானவங்கன்னு பதிவாயிட்டீங்கன்னா வாழ்க்கை பூரா இவங்க உங்களை அப்படியே தான் பார்ப்பாங்க. நீங்கள் நல்லவங்கன்னு ஒரு காலகட்டத்தில் தெரிஞ்சால் கூட அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை இவர்களுக்கு இல்லாமல் போகிறது. இந்த வீடு கட்ட ஆரம்பித்து முதல்ல ஒரு தார்ஸ் வீடு மட்டும் கட்டுவோம், பத்துக்கு பதினாறு ஒரு பெட்ரூமு, பத்துக்கு பத்து ஒரு பெட்ரூமு அப்படின்னு ஆரம்பித்து, அப்புறம் ஏன் இன்னும் கொஞ்சம் மேலே ஒரு ரெண்டு ரூம் எடுத்து இன்னும் கொஞ்சம் பண்ணிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு அப்படியே மேலே ஒரு ரெண்டு ரூம் எடுத்து ஒரு லோன் அப்படியே டாப் அப் பண்ணிக்கிறது. அப்படியே உள்ள ஒரு இன்டீரியர் பண்ணால் எப்படி இருக்கும், வீட்டில் வந்து இதை கொஞ்சம் எப்படி பண்ண, இந்த சவுத்தில் அப்படியே ஒரு வால் பெயிண்டிங் பண்ணால் எப்படி இருக்கும். இவங்க போட்ட பட்ஜெட்டு முப்பத்தஞ்சு லட்ச ரூபான்னா கண்டிப்பாக எழுபது லட்ச ரூபாய்க்கு தான் வீட்டை முடிப்பாங்க.
ம். ம். ம்.
முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு பட்ஜெட் போட்டிருப்பாங்க, பேங்க் லோனு அதுக்கு தான் வாங்கியிருப்பாங்க. ஆனால் இருக்கிற சோர்ஸ் எல்லாம் வாங்கி ரெடி பண்ணி ஊரில் இருக்கிறவன்ட்டெல்லாம் கடன் வாங்கி எல்லாத்தையும் பண்ணி வீட்டை கட்டிட்டு உட்காந்து வீட்டை வேடிக்கை பார்த்துக்க வேண்டியதான். ஏன்னா வர்ற சம்பளம் பூரா இஎம்ஐக்கு போயிடும்.
ம்.
வரவுக்கும் செலவுக்கும் சரியாகவே இருக்கும், ஒத்த ரூபா மிச்சமாகாது. அப்படியே மிச்சமாகி உங்களுக்கு வந்து காப்பாற்றக்கூடிய அமைப்பு இங்கே மூலத்துக்கு சுத்தமாக இல்லை.
ம். ம்.
அப்போ முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒரு பட்ஜெட்டை போட்டுட்டு அதை அப்படியே டபுளாக எழுபதாயிரம் ரூபாய்க்கு கொண்டே முடிச்சு வாழ்க்கையில் திண்டாடக்கூடிய பல மூல நட்சத்திரத்துக்காரங்களை நான் இன்னைக்கு பார்க்குறேன். அப்போது இவங்களுக்கு வந்து அந்த கற்பனை, எல்லை விரிந்த ஒரு கற்பனை, எந்த ஒரு விஷயத்தையும் அந்த ஞானத்தில் கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இது இப்படி இருந்தால் அழகாக இருக்கும், இது இப்படி இருந்தால் அழகாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சங்கர் படம் மாதிரி பிரம்மாண்டமாக படம் எடுப்பாங்களே தவிர நம்ம வி சேகர் மாதிரி பட்ஜெட் படம்லாம் எடுக்கிறதுக்கு இவங்களுக்கு தெரியாது.
ம். ம். ம்.
பட்ஜெட்டில் ஒரு படம் எடுத்து அதுலேயே மக்களை ரசிக்க வச்சு பெரிய ப்ராஃபிட் பார்க்குறது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இவங்களுக்கு வராது.
அதுல பெரிய ப்ராஃபிட் பண்றது. ம்.
இப்போ எடுத்தால் அப்படியே சும்மா ஐ படம் மாதிரி அன்னியன் மாதிரி பிரம்மாண்டமாக தான் இருக்கணும். எதுவுமே இவங்களுக்கு சாதாரணமாக இருக்கக்கூடாது. பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் சிறப்பாக இருக்கணும், அடுத்தவங்க நம்மளை பார்க்கணும், வெளியில் போகும்போது நம்ம நல்லா இப்படி போகணும், இப்படி கௌரவமாக வாழணும் அப்படிங்கிறக்காகவே அதிகமாக கடன் பட்டு கொள்கிறார்கள். சாமி கடன், நோய், எதிரி, இது மூணு தான் சாமி ஒரு மனிதனை வாழ விடாமல் செய்கிறது. இது மூணு இல்லைன்னு வச்சுங்க உங்களுக்கு என்ன சாமி கஷ்டம்? உங்களுக்கு கடனே இல்லைன்னு வச்சுங்களேன் நிம்மதியாக தூங்குவீங்க.
ம்.
நோய் இல்லைன்னு வச்சுங்களேன் கண்டிப்பாக செலவாகாது, நிம்மதியாக இருக்கும். எதிரி இல்லைன்னு வச்சுங்களேன் நிம்மதியாக இருக்கும். இது மூணு இல்லாத ஒரு வாழ்க்கையை மனிதனால் வாழ முடியறது இல்லை. ஆனால் இதில் அதிகமாக கடனில் மாட்டிக்கொள்வது அப்படிங்கிறது இவங்க தான். அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் உங்கள் ஆசைகளை அப்படியே ஒரு லிமிட் பண்ணி கடனுக்குள்ளே போகாமல் பார்த்துங்க.
ம்.
இந்த மூலம் நட்சத்திரத்திற்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் ஹஸ்தம். அப்போ இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் ஹஸ்தம் அப்படின்னா ரோகிணி, திருவோணம், ஹஸ்தம், இது மூணு. ரோகிணி வந்து ஐம்பது சதவீதம் வைநாசிகமாக செயல்படும், ஹஸ்தம் நூறு சதவீதம் செயல்படும், திருவோணம் எழுபத்தைந்து சதவீதம் வைநாசிகமாக செயல்படுகிறது. இதில் அஸ்த நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நிற்கிறதோ, ஒருவேளை இவங்க தனுசு ராசிக்கு அதிபதி யாரு? குரு.
ம்.
இந்த குரு போய் அஸ்தத்தில் உட்காந்துட்டாருன்னா வாழ்க்கை படாத கஷ்ட சாமி. ஏன்னா அஸ்த நட்சத்திரமே அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தவர்களின் சாபம், குரு சாபம் பெற்ற நட்சத்திரம் அஸ்தம். அப்போ இவங்களுடைய ராசி அதிபதி குரு போய் இதில் அஸ்தத்தில் உட்காந்துட்டாருன்னா பிரம்மாண்டமான பிரச்சனை வரும். சாதாரணப்பட்ட பிரச்சனைகள்லாம் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் அடி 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 அடிதான். இப்போது இந்த வயலுக்கும் வானம் பார்த்த பூமிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல சாமி.
ம்ஹ்ம்.
வயல்னா கொஞ்சம் அப்படியே செல்வ செழிப்பாக இருக்கும். இந்த வானம் பார்த்த பூமி அப்படி இருக்காது. மழை பெஞ்சா கடவுள் பார்த்து கொடுத்தா தான் உண்டு அப்படிங்கிற மாதிரி குரு போய் அங்கே நின்ட்டாருன்னா இவங்க வாழ்க்கையில் வானம் பார்த்த பூமி மாதிரி ஆயிடுது. அதனால் குரு அங்கே நின்னா அதுக்கு வந்து நம்ம கோயில் கொடுத்துட்றோம். அஸ்த நட்சத்திரத்தை சரி பண்ணிக்கணும். இவங்களுக்கு வந்து கே இதில் யூரின் ஃபில்டர் இருக்குல்ல சாமி, கிட்னி, அதில் வந்து யூரின் ஃபில்டர் ஆகிற இடத்துல பிரச்சனை வரும்.
ம், ம்.
கிட்னியில் இவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வரும். மண்ணீரல் இவங்களுக்கு வந்து பிரச்சனையாக வரும். அதே போல் இவங்களுக்கு வந்து இந்த யூரின் ஃபில்டர் ஆகுதா இல்லையா, சில பேர்த்துக்கு யூரின் வந்து நொர நொறையாக போகும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். மூலம் ஒன்று கடுமையான கர்ம நட்சத்திரம். மூலமே கடுமையான கர்ம நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டா கூட மூலம் ஒன்றாம் பாதம் ஒரு ஜாதகத்தை வந்து நான் எந்தெந்த நூறு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன் சாமி, நூறு அஸ்ட்ராலஜரை பார்த்துட்டேன் சாமி, இவங்க சொன்னது எதுவுமே எனக்கு நடக்கலை அப்படின்னா மூலம் ஒன்றாம் பாதத்தில் ஏதோ ஒரு கிரகம் இருக்கிறது.
ஒண்ணாம் பாதம்.
அந்த கிரகம் உங்களை நிச்சயமாக மகிழ்ச்சியாக வாழ விடாது. அதான் விஷயம். மூலம் ஒன்றாம் பாதத்தில் கிரகம் இருந்தால் அகிலாண்டேஸ்வரியை போய் பாருங்கள், திருச்சி திருவானைக்காவல் சுவாமிமலை போய் பாருங்கள், சுவாமிமலை சுவாமிநாத சுவாமியை போய் பார்த்துட்டு வாங்க. அஸ்தம் நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரமாக வருவதற்கு நரசிங்க பெருமாள் ஸ்ரீரங்கம் கோயிலுக்குள்ளே இருக்கிறார், அவரை போய் பார்த்துட்டு வாங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அல்லது மூல நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் காட்டு வீர ஆஞ்சநேயர் கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி பைபாஸ்லேயே இருக்காரு. வளரும் நந்தி இருக்கக்கூடிய ஒரே கோயில் இந்த கோயில் தான். இந்த கோயிலில் தான் நந்தியும் பெருமான் வளர்ந்துக்கிட்டே இருக்காரு. அதுக்கு சான்று அவங்களே வச்சிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் அந்த நந்தி எவ்வளவு உயரம் இருந்தது அப்படிங்கிறதுக்கு அவங்க சான்றிதழ் வைத்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு ஆஞ்சநேயர் கோவிலில் பிரதோஷம் நடைபெறுவது அங்கே தான். வேற எங்கேயும் ஆஞ்சநேயர் கோயிலில் பிரதோஷம் நடைபெற்றதாக எனக்கு தெரியவில்லை. ஆஞ்சநேயர் கோயிலில் பிரதோஷம் நடைபெறுவது கிருஷ்ணகிரியில் தான் நடக்குது. ஸோ நீங்கள் பிரதோஷ காலம் அங்கே போனீங்கன்னா மிக சிறப்பாக ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ணிக்கலாம். சீதா பிராட்டி, ராமர் இருக்காங்க, லக்ஷ்மணன் இருக்கார், எல்லாரையும் நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அப்படியே பிரதோஷத்தையும் பார்த்து விட்டு வரலாம். அங்கே வந்து ஒரு வழிபாடு இருக்கிறது. ஒரு சிவப்பு கலர் துணி ஒன்று கொடுப்பாங்க, ஒரு தேங்காயை ஒன்று கொடுப்பாங்க. அந்த தேங்காயை வந்து அந்த துணிக்குள்ளே போட்டு அதை கட்டி ஒரு டோக்கன் ஒன்று கொடுப்பாங்க. நூறுரூபா கொடுத்து அந்த டோக்கன் வாங்கிக்கணும். உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அந்த வேண்டுதலை கொண்டு போய் அதை கட்டிட்டு வந்துடணும். உங்கள் வேண்டுதல் நிறைவேறிய பிறகு அந்த டோக்கனை கொண்டே கொடுத்தீங்கன்னா அதே தேங்காய் எடுத்து உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. அதை நீங்கள் வந்து சுவாமிக்கு உடச்சி வச்சு அங்கே அர்ச்சகர் என்ன சொல்கிறாரோ அதைப்படி செய்துட்டு வந்துடணும். பல பேர் அங்கே போய் தன்னுடைய சிரமங்களை நீக்கியிருக்காங்க. மூலம் நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நின்றாலும் காட்டு வீர ஆஞ்சநேயர் உங்களுக்கு கை கொடுப்பார். அதே போல் அனுமான் சாலிசா நீங்கள் வந்து தினசரி கேட்கலாம். ஒலிக்க விடுங்க. வீட்டில் காலையில் நேரத்தில் சமையல் பண்ணிட்டுருக்கிறீங்க, அப்படியே யூடியூப்பில் போட்டு விடுங்க, அது பாட்டுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கட்டும். ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்கள். ஸ்ரீராம ஜெயம் மனசில் சொல்வதை விட உட்காந்து ஒரு நாளைக்கு ஒரு நூற்றி எட்டு முறை எழுதி அதை கட்டி அனுமாருக்கு மாலையாக போடுங்க.
அது அப்ப இருந்துச்சு சாமி. இப்ப அது இல்ல.
ஆமாம்
அப்பல்லாம் வந்து முழு பரீட்சை லீவ் விட்டாங்கன்னா அதான் எழுத சொல்லுவாங்க.
ஆமாம், அது எழுத எழுததான் சாமி பதியும்.
ம்.
நம்ம இப்போல்லாம் அந்த எழுதுறதையே விட்டுறோம் பாருங்கள்.
ம்.
பல பேர்த்துக்கு கையெழுத்தே சரியாக வராது.
ம்.
அன்னைக்கு வந்து ஸ்ரீராம ஜெயம் எழுத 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 பதிஞ்சிடும். அன்னைக்கெல்லாம் எவ என்ன வேண்டுதல்னாலும் ஸ்ரீராம ஜெயம் எழுதி கட்டி கொண்டே போடுறோன்னு தானே வேண்டிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போது ஒரு பேப்பரில் ஸ்ரீராம ஜெயத்தை எழுதி கட் பண்ணி மாலையாக போட்டு கொண்டு போய் ச போட்டு வாங்க ஆஞ்சநேயருக்கு. மிகப்பெரிய ஒரு மாற்றம் வாழ்க்கையில் இருக்கும். பல பேர் நம்ம முன்னோர்கள் கண்ட மாற்றத்தை தான் நம்ம இதெல்லாம் பார்த்து தான் வளர்ந்தோம்.
ம்.
இன்றைக்கெல்லாம் விட்டுட்டு வந்துட்டோம். உட்காந்து நோட்டு போட்டு ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்கள். என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, நீங்கள் உட்காந்து புலம்புறதுக்கு பதிலாக ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க.
ம்.
நிறைய பேர் உட்காந்து எனக்கு வாழ்க்கையில் கஷ்டமாக இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருக்குது, இதை பற்றி புலம்பிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக உட்காந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதுனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். மூல நட்சத்திரத்துக்காரங்கிட்ட எக்காரணத்தை கொண்டும் வாய் விட்டுறாதீங்க. நாலரை மணிக்கு சினிமா கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உலகமே இடிஞ்சு விழுந்தாலும் நீங்கள் நாலரை மணிக்கு வீட்டில் இருந்துடணும்.
ம்.
இல்லை எப்போ வருவீங்க?
ம்.
இந்த படம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஞாபகம் இருக்கு சார். ம்.
அவர் அங்கே கைதியை பிடிக்கிறதுக்கு ஓடிக்கிட்டு இருப்பார்.
ம்.
இந்த அம்மா தலை தீபாவளி இருக்கா இல்லையா, எப்போ வருவீங்க, அந்த அந்த டைலாக் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி அவங்க வந்து பிடிச்சா பிடிச்சாதான் சாமி. நீங்கள் சொல்லிட்டு சொல்லாம விட்டுட்டீங்கன்னா அவங்க கேட்க போகிறதில்ல.
ம்.
எந்த விஷயத்தையும் மூல நட்சத்திரக்காரங்கிட்ட கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க.
ம்.
உங்கள் கணவனோ மனைவியோ மூல நட்சத்திரமாக இருந்தால் கமிட்மெண்ட்டே வேண்டாம். நேரம் இருந்தால் கூட்டிகிட்டு போகிறோமா, அதோட நிறுத்திக்கணும்.
ம். ம்.
வாங்கி தர்றோமா, ஓகேம்மா பார்த்துடலாமா, வாங்கி தர்றேன்னு சொல்லிட்டீங்கன்னா டேட்டு டைம் சொல்லிட்டீங்கன்னா அவங்க கரெக்டாக எக்ஸாக்டாக நிற்பாங்க. பிடிச்ச பிடிப்பில் அப்படியே கரெக்டாக இருப்பாங்க சாமி.
ம்.
நீங்கள் வந்து அவங்களுக்கு எப்போவுமே தான் தனக்கு தானே சிம்மாசனம் அவர் ரெடி பண்ணிக்கிட்டே இருப்பாருங்க.
ம்.
ஆஞ்சநேயர் போய் தன் வாளையே சிம்மாசனமாக போட்டு அது மேலே உட்காந்துருப்பாருங்க.
ம். ம்.
அவமானப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு மேலே உட்காருவாங்க.
ம்.
அவமானப்படுத்திட்டீங்கன்னா மூல நட்சத்திரக்காரங்களை உங்களுக்கு மேலே ஏறி உட்காருவாங்க. இதெல்லாம் அவங்களுடைய ஸ்பெஷல் கேரக்டர். அதனால் மூல நட்சத்திரக்காரங்களை எந்த இடத்துலையும் அவமானப்படுத்தாமல் அவங்கள பத்திரமா பார்த்துங்க. இரண்டு முனை உள்ள கத்தி மாதிரி மூல நட்சத்திரம்.
ம். ம். ம்.
அதனால் அவங்ககிட்ட எவ்வளோ மென்மையாக நடந்துக்க முடியுமோ அவ்வளோ மென்மையாக நடந்து கொள்வது சிறப்பு. இந்த ஆச்சால்புரம் சிவன் கோயில் போகிறது மிக பிரம்மாண்டமான மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆசிரமங்கள் நடத்துவது, அதே போல் ஆதரவற்றவர்களை பராமரிப்பது, இதெல்லாம் மூல நட்சத்திரக்காரங்களால் ஈஸியாக செய்ய முடியும். அது வந்து உங்களுக்கு புண்ணியமும் கூட. உணவு இல்லாதவர்கள், ஏழைகள், அந்த குழந்தைகள், அந்த மாதிரி ஆசிரமங்கள் நடத்துவது அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வளமே கொடுக்கும். நம்ம மேலே சொன்ன கோயில்கள் எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக மூல நட்சத்திரத்தில் போங்க. மூலம் ஒன்றாம் பாதம் ஒன்றாம் பாதத்திலே போங்க. காட்டுவீர ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் வேண்டுமானாலும் போகலாம். இந்த மூல நட்சத்திரத்தில் சொல்லப்பட்ட இந்த இப்போ நான் சொன்ன எல்லா கோயிலுக்குமே நீங்கள் வந்து நெய் தீபம் போடுங்க, வெள்ளை திரி பயன்படுத்துங்க, இருபத்தி ஏழு தீபம் பத்தொம்போது முறை வலம் வாங்க. உங்கள் வாழ்க்கை வளமாக மாறி நீங்கள் வந்து நல்ல பொருளாதாரத்தில் உயர்வு பெற்று மகிழ்ச்சியோடு வாழ்வீங்க. ஏன்னா பொருளாதாரத்தில் தத்தளிக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கீங்க இந்த moola nakshatra. அப்போ அந்த பொருளாதாரத்திலேருந்து மேலே வரணும், உடல் பிணியிலேருந்து மேலே வரணும். இதில் வந்து எதிரிகள் இல்லாமல் மேலே வருவதற்கு இந்த கோயில்கள் வந்து உங்களுக்காக கை கொடுக்கும். சென்னை மப்பேடு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிங்கீஸ்வரர் கோவில் மூலம் நட்சத்திரத்துக்கு பெரிய மாற்றமாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிறவங்க சென்னை இப்போ நியரஸ்ட் இருக்கிறவங்க வாழ்க்கையில் ஒரு முறை சிங்கீஸ்வரர் போங்க. நீங்கள் வந்து நிறைய கோயில் சொல்கிறீங்களே சாமி அப்படின்னாலும் இதில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக காட்டு வீர ஆஞ்சநேயர் போகணும், சிங்கீஸ்வரர் ஒரு முறை போயிட்டு வாங்க. அதே போல் ஆச்சால்புரம் ஒரு முறை போயிட்டு வாங்க. எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ போயிட்டு வாங்க. ஏன்னா இறைவன் உங்களை அழைக்க வேண்டும்.
ம். அதான் உண்மை. இப்போ பார்த்ததுனால மட்டும் அவங்க போக முடியாது.
ஆஹா, இறைவன் உங்களை அழைக்க வேண்டும்.
இறைவன் கண்டிப்பாக கூப்பிடணும்.
இதில் வந்து ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, ஜாதகம் பார்க்கும்போது இதெல்லாம் சொல்லியே சாமி அப்படின்னு. ஆறு கோயில் கொடுக்கறதுக்கே இத்தனை நடுங்கு நடுங்குறீங்க, நான் என்ன ஒரு நட்சத்திரத்துக்கு இத்தனை கோயிலெலாம் கொடுத்தேன்னு வைங்க.
ம்.
இதெல்லாம் வந்து அதனால தான் இந்த பொதுவாக நம்ம இப்போ சொல்லிகிட்டு இருக்கோம்.
ஆமாம், ஆமாம்.
வாய்ப்பு இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்.
நிச்சயமா. நிச்சயமா சாமி.
இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். இதை பற்றி இவ்வளோ நேரம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு bhakthi infinity நேயர்களுக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க அனைவருக்குமே, அதே போல் உலகளாவிய ரசிகர்களை வைத்திருக்கக்கூடிய சாய் செந்தில் சாருக்கும் மிக மிக நன்றி. சுகமே சொல்க.
சுகமே சொல்ல சாமி.